ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம்னா ஒரே ஒரு வேப்ப மரம் ஏற்ற போகிறோம். இந்த பெரிய துண்டு தான், இந்த ஏற்றுறேன் பாருங்கள், இந்த துண்டு தான். இது எப்படி மட்டும் ஏற்றுற மட்டும் பாருங்கள்.
அங்கிட்டு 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 அங்கிட்டு
சராசரியாக ஏற்றுறதுக்கு அஞ்சு ஆறு பேர் வேணும். நாங்கள் அப்படின்லாம் இல்லை, எங்கள் டாடா ஏசி இருக்கிறனால சிம்பிளாக ஒரு ரெண்டு பேர் இருந்தாலே போதும். ரெண்டு ப்ளஸ் வண்டியில் ஒரு டிரைவர், மூணு பேர் இருந்தாலே போதும். ஒரு ஒரு வரை இருந்தாலும் இது மாதிரி ஒரு எட்டு அடி நீளம் இருந்துச்சுன்னா நான் கயிறை போட்டு நிமித்தி ஏற்றிடுவோம். கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், வேலையை சீக்கிரம் முடிஞ்சிடும்.
அடவா அவன்ட கூட அவன்ட கூட போடா.
என்னென்னா கரெக்டாக நேக்கு பாக்கு பார்த்து ஏற்றணும், இல்லைன்னா மேலே கீழே விழுந்துடும்.
அப்படின்னு
இது வந்து எப்பயுமே நாங்கள் பண்ணுறதுனால ஈஸியாக இருக்குது.
அப்படின்னு
நீங்கள் எதுவும் இதை பண்ணி பார்க்க வேண்டாம். லாஸ்ட் வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்குற மேலே தூக்கம்
நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்ல, யூடியூப் சேனலில் போடுறது.
எதுக்கு? ம்.
வாடா நீ எப்படி நின்றா
நோண்டாது. ஆ சொன்னா
எங்க கவனிங்க?
தூக்கி வச்சிருப்பேன். சரி, சட்டை புதுசா இருக்கு. அணத்து சொன்ன மாதிரி அணத்துதுடா.
இங்கே வா, கிராஸ் ஆகும். எப்படி நிற்க நிற்க
தூக்கமா அப்படியா?
ஆ
நீ அப்படியே நிற்க.
ஆ
கரெக்டாக இருக்கு, தெரியுது ஃபுல்லாக.
ஆமாம், ஜுரம் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கட்டணும். ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு விட்டு.
தூக்கு தூக்கு
ராஜ வண்டி மேல
மேலே கை தள்ளி
அவங்கட்டா
ஐத்து மே மேலே அள்ளி போடணும்னு சொன்ன உடனே மழை திரும்பல, அதை அவுத்து விடு. அள்ளி கொஞ்சம் அவுத்துருமா விழுந்துருமா?
ஏழு எட்டு அடி இருக்கும் இருக்கு.
ஆ
எவ்வளோ இருக்கு உயரம் இருக்கு?
ஏழரை அடி இருக்கு. அண்ணா ஏழரை தான் போட சொன்னான். ஏழரை அளவு முடிஞ்சு கூட வைக்கிறது நல்லா.
மண் இங்க ஏன் நிக்க வைக்கிறேன் நம்ம கஷ்டமே அது.
மேலே போட்டேனா ஏன் வேணாம். ஏ தாங்கி வைக்கிற மெதுவா வந்து விடே விடேப்பா தாங்கி வை. விடேப்பா இங்கிட்டு வாங்க.
ஒரு அரை கிலோ அரை கிலோ.
அப்படியே கம்யூனிஸ்ட் இப்படியே புரிஞ்சுக்கோ. பக்கம். போய் கட் பண்ணி.